வள்ளிமலை வள்ளலே வடிவேலே, வருவோர்க்கு வளத்தை தரும் அருட்கடலே. வள்ளிமலை வள்ளலே வடிவேலே, வருவோர்க்கு வளத்தை தரும் அருட்கடலே. ஞானிகளும் சித்தர்களும் உவந்து வந்த மலை, ஞானிகளும் சித்தர்களும் உவந்து வந்த மலை, சச்சிதானந்த சுவாமியை ஆட்கொண்ட மலை, வள்ளிமலை வள்ளலே வடிவேலே, வருவோர்க்கு வளத்தை தரும் அருட்கடலே. பொங்கித்தாய் புன்னகைத்து நின்ற மலை, பொங்கித்தாய் புன்னகைத்து நின்ற மலை, பொன்னான வளங்கள் நிறைந்த மலை, வருவோர் பசி தீர்க்கும் அழகு மலை, வருவோர் பசி தீர்க்கும் அழகு மலை, வந்தவர் திரும்ப நினையாமல் ஆட்கொள்ளும் மலை, வள்ளிமலை வள்ளலே வடிவேலே. தேனும் தினை மாவும் உண்ட வேலன் விக்கலெடுத்து சூரியன் சந்திரன் பார்க்காத நீர் கேட்க, என் அன்னை வள்ளி அமுத நீர் அண்ணலுக்கு தந்த மலை, எங்கள் மலை வள்ளிமலை. சரவண பொய்கை உள்ள மலை, எந்த யுகத்திலும் வற்றாத அழகு மலை, எங்கள் மலை வள்ளிமலை. காண கண் கோடி வேண்டுமே, கந்தனை பாடவும் நாடவும் உன் அருள் வேண்டுமே முருகா. காண கண் கோடி வேண்டுமே, கந்தனை பாடவும் நாடவும் உன் அருள் வேண்டுமே முருகா. வள்ளிமலை வள்ளலே வடிவேலே, வருவோர்க்கு வளத்தை தரும் அருட்கடலே, வள்ளிமலை எங்கள் மலை முருகா.